இந்த இருபத்தி ஏழு நாட்களுக்குள்ள இந்த தனுசு ராசிக்கு ஏற்றம் தருமா? நன்றாக ஏற்றம் தரும். இந்த உத்திராட நட்சத்திரத்தை கடக்கும் பொழுதெல்லாம் அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை முதல்ல விலகும் சார். இங்கே செவ்வாயுடைய பார்வை பரிவர்த்தனை யோகம் பெறுவதால இந்த கடன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை முதல்ல விலகும். பிள்ளைகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனையும் விலகும். பிள்ளைகளுக்கு தொந்தரவு எதனா கொடுத்துருந்து நம்மளை சும்மா டார்ச்சர் பண்ணிக்கினே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தேவையான அளவுக்கு கல்விக்காகவோ அமைப்போ அந்த கல்வி சார்ந்த விஷயத்துக்கு நாம செலவினங்கள் பண்ணுவது, இந்த மாதிரி விஷயங்களுக்கும் நம்ம தடையாக இருந்து வந்த வரவு த வரவு நிற்கிது பாருங்க. இருபத்தி ஏழு நாட்களுக்குள்ள நோய் நொடி எதனா இருந்தால் அதெல்லாம் கட்டுக்குள்ளே வந்துடும். அதுக்கேற்ற மாதிரி எதனா ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதோ கொள்றதோ இந்த மாதிரி விஷயங்களோ மருத்துவ சேவைகளோ, எட்டு என்பது நோய் கடன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு அதெல்லாம் அடைச்சு நம்ம வாயடைக்கிற மாதிரி தான் இருக்கும். அவருடைய பார்வையால் அதெல்லாம் முதல்ல சரி செஞ்சிருவார். அந்த அமைப்பெல்லாம் சரி சாயிச்சு நம்மளுக்கு பிரச்சனையிலிருந்து வெளியே வருவீங்க. இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா சுக்கிர பெயர்ச்சி. இந்த மாசத்துல ஒரு இருபத்தேழு நாட்கள் இருபத்தெட்டு நாட்கள் சுக்கிர பெயர்ச்சி நம்மளுக்கு நடைபெறும். இது ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்க போறாரு? ஏன்னா இது வரைக்கும் தனுசு ராசியில இருந்திருந்தார். அதாவது எப்படி சொல்றதுன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிர பகவான் வீட்டிருந்தாரு. அதாவது மாறி பரிவர்த்தனை யோகம் போன வாட்டி இருக்கக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி இப்பொழுது பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானம், காலபுருஷ தத்துவத்துக்கு ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இடம் பெயரப் போகிறார். ஒரு இருபத்தி ஏழு நாட்கள், அதாவது நாலு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுக்கிர பகவான் மகரத்தில் ஆட்சி பெற்று, அதாவது ஆட்சிக்கு இணையாக அமர்ந்திருந்து பலாபலங்களை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்க போறார். விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். தனுசு ராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போதையா? நல்ல அனுகூலம் தருமா, இல்லை நம்மளுக்கு கீழ்மட்டத்துக்கு தள்ளுமா? ஏன்னா நம்ம ராசியிலே இருந்தாலும் சரியான பலாபலங்கள் கொடுக்கணும். அவர் பதினோராம் அதிபதி தான், அவரே தான் ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இருவேறு அமைப்புகள் இருந்தாலும் கூடுதல் என்று சொன்னால் அது ரெண்டாம் இடத்துல அமர்ந்திருந்தாதான் அதுக்கான அமைப்பே. அந்த ரெண்டாம் இடத்துல அமர போறாருங்க. தனுசு ராசியிலிருந்து இடம்பெயர்ந்து எல்லாம் கையில் இருக்குது ரூபா, ஆனா நம்ம கை கிட்ட வந்து சேரலைன்னா அது இப்பொழுது நம்ம கிட்ட இருந்தே நாம எடுக்க போறோம். வேலை சார்ந்த விஷயம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இது வரைக்கும் தடையாக இருந்தது என்னென்ன இருக்குதோ, ஏன்னா இந்த உத்திராட நட்சத்திரம் ஆகட்டும், திருவோண நட்சத்திரம் ஆகட்டும், அவிட்டம் ஆகட்டும், இந்த மூணு நட்சத்திரத்தை சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுவார். அதாவது கடந்து செல்லக்கூடிய காலமாக இருக்குது இந்த இருபத்தி ஏழு நாட்கள். இந்த இருபத்தி ஏழு நாட்களுக்குள்ள இந்த தனுசு ராசிக்கு ஏற்றம் தருமா? நன்றாக ஏற்றம் தரும். இந்த உத்திராட நட்சத்திரத்தை கடக்கும் பொழுதெல்லாம் அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை முதல்ல விலகும் சார்.
அவங்களால ஏற்படக்கூடிய தொந்தரவான விஷயங்களை, அதாவது வம்பு வழக்காகட்டும், கோர்ட்டாகட்டும், கேஸ் ஆகட்டும், எதனா இருக்கட்டும், ஒரு பேப்பர் ஒர்க் ஆகட்டும் கூட ரெட்டாகும். தொடர்ச்சியாகவே நம்மளுக்கு தடையாக இருந்ததல்ல, அந்த தடையான விஷயங்கள் அனைத்தும் விற்கின்ற பிரச்சனை இருந்து நீங்க விலக போறீங்க. ஐயா ரொம்ப நாளாக கொடுத்துட்டு வாங்கிட்டு இருக்கேன். ஏன்னா அவர் தான் நம்மளுக்கு ஒன்பதாம் அதிபதி, பாக்யாதிபதி அவர் தான். சூரியன் என்று சொல்றோம் இல்லை, அந்த பாக்யாதிபதியோட சுக்கிரன் பயிற்சி நடந்த போதெல்லாம் அரசாங்கம் தரப்புகளும் சரி, அரசியல் வட்டாரங்களும் சரி, நம்மளை சரியான முறையில் கவனிக்கலைன்னா இனிமேல் கூடுதலாக நாம கவனிக்கின்ற காலமாக வரப்போது. அவங்க மூலியமாகவும் வருமானம் வருகின்ற பாக்கியம் பெற போகிறோம். நாமும் அந்த வேலையை எடுத்து செய்ய போகிறோம். கான்ட்ராக்ட் எடுத்து செய்யாமல் இருந்தால் இனிமேல் கான்ட்ராக்ட் எடுத்து செய்ய போகிறோம் சாமி. அந்த அமைப்பெல்லாம் இப்பொழுது தேடி வந்துட்டு இருக்கு தனுசு ராசிக்கு. இந்த உத்திராட நட்சத்திரத்தை கடக்கும் பொழுதெல்லாம் யோகம் தரக்கூடிய காலமாகவும் வரும், நல்ல முன்னேற்றத்தை தரும். பயப்படணும் அவசியமே இல்லை. செல்வங்கள் சேருங்க, ரூபா நல்லா இருக்குங்க, வருமானம் கடனா எதன்னா இருக்கட்டும். ஏன்னா இங்கே செவ்வாயுடைய பார்வை பரிவர்த்தனை யோகம் பெறுவதால இந்த கடன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை முதல்ல விலகும். பிள்ளைகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனையும் விலகும். பிள்ளைகளுக்கு தொந்தரவு எதனா கொடுத்துருந்து நம்மளை சும்மா டார்ச்சர் பண்ணிக்கினே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தேவையான அளவுக்கு கல்விக்காகவோ அமைப்போ அந்த கல்வி சார்ந்த விஷயத்துக்கு நாம செலவினங்கள் பண்ணுவது, இந்த மாதிரி விஷயங்களுக்கும் நம்ம தடையாக இருந்து வந்த வரவு த வரவு நிற்கிது பாருங்க. அந்த வரவான விஷயங்கள் இனிமேல் நன்றாக இருக்க போது தனுசு ராசிக்கு ஒன்றும் பயப்படணும் அவசியமே இல்லை. One by one one by ஒன்னு நம்மளுக்கு கொடுத்து கொண்டே இருக்க போதுங்க. இந்த உத்திராட நட்சத்திரத்தை கடந்து திருவோண நட்சத்திரத்தை போவார். நம்மளுக்கு தான் அவர் எட்டாம் அதிபதியும் கூட. அவர் எட்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது எதிரான நோய் சார்ந்த விஷயங்களை தொந்தரவு கொஞ்சம் கொடுக்கும். அந்த நோய்க்கான அமைப்பையும் தரும். வெளியூர் பயணங்களையும் அதிகரிக்க வைக்கும். வெளியூர் பயணத்தையும் அதிகரிக்க வைக்கக்கூடிய காலமாகவும் இந்த திருவோண நட்சத்திரத்தை தொடும் பொழுதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்க போகுது. எட்டாம் அதிபதி என்று சொன்னாலே அது மிகையே ஆகாது. ஏன்னா அவர் தான் வருமானத்தையும் கொடுக்கணும். எட்டில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய அமைப்பு தான் இன்னைக்கு தொந்தரவு கொடுக்கறதா தான், எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய நல்ல பலாபலங்களை வழங்குறதும் அந்த அமைப்பு தான். ஒரு கூடுதலாக ஒரு ப பெனிஃபிட் கிடைக்குதுன்னா எதுனா எட்டாம் இடத்துல இருந்தால் தான் நம்மளுக்கு நேரடி பார்வையை எப்பொழுதும் வருமானம் வந்து கொண்டிருக்கும். அந்த தடையாக இருந்து வந்த உடல் உபாதை, மன தொந்தரவு, தொந்தரவான விஷயங்கள், கடன் பிரச்சனை, இதெல்லாம் நம்மளை லாக் பண்ணினே இருக்குது பாரு. அவையெல்லாம் கட்டுக்குள்ள வரக்கூடிய காலமாக அந்த நைன் டேஸ் இருக்க போகுது. ஐயா சந்திரனை தொடும் பொழுதெல்லாம் திருமண பாக்கியம் கிட்டும். நான் சாமி குரு பார்வை இல்லை, இதெல்லாம் இல்லை, திடீர்னு திருமணமா? ஐயா சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருந்தாலே அந்த பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் உறவு என்று சொல்லக்கூடிய அமைப்புல இருந்தா அவங்க கணவன் மூலியமும் நம்மளுக்கு வருமானம் வர்றதுக்கான அமைப்பு இருக்கும். மனைவி மூலியமாகவும் வருமானம் வர்றதுக்கான அமைப்பு. அந்த மாமியார் வீடு என்று சொல்றோம் இல்லை, அந்த மாமியார் வீட்டு உறவுகளாலையும் நம்மளுக்கு பிரச்சனைகளிலிருந்து நாம் விடுபடக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்க போகுது. ஏன்னா செவ்வாயுடைய பார்வை பரிவர்த்தனை யோகம் இங்கே பெறுவதாலையும் நேருக்கு நேராக பார்க்கறதாலையும் தடையாக இருந்தவை அனைத்தும் தடுத்து நிறுத்தக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு பலம் கிடைக்க போது சுக்கிர பகவான் கொடுக்க போறார். ஐயா அதுவும் இல்லை, நோய் நொடிலாம் என்னை தாக்கிட்டு இருக்குன்னா அதுக்கான செலவினங்கள் செய்கிற அளவுக்கு வருமானம் கண்டிப்பாக இருக்கும் சார். இந்த திருவோண நட்சத்திரத்தெல்லாம் மருந்து என்று சொன்னாலே அது சந்திரனை தான் குறிக்கும். அதுக்கு தேவையான அளவுக்கு நாம் வருமானம் கொடுத்து அந்த செலவினத்தையும் கட்டுப்படுத்துகிற அளவுக்கு, அது செலவு பண்ணுறோன்னா கடன் வாங்கி செலவு பண்ணியிருந்தோம், இப்போ கடன் வாங்காமல் செலவு பண்ண போகிறோம், வருமானம் வந்து கொண்டே அதையும் சரி செய்யக்கூடிய பாக்கியம். அது கண்டிப்பாக தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் முன்னேற்றம் முன்னேற்றம். இந்த சுக்கிர பகவான் ஏன்னா அவர் பதினோராம் அதிபதி தான், லாபாதிபதி அவர் தான், ஆறு ஆறு அவரே ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் பெறுது. அதனால நாம் வாங்குகின்ற வேலைகளாகட்டும் தொழிலாகட்டும் எதுவாக இருக்கட்டும் எல்லாத்துலேயும் இனிமேல் தடையான விஷயங்கள் இனிமேல் தடுத்து நிறுத்தக்கூடிய காலம். ஏதோ இந்த மாதம் தள்ளிட்ட சாமி அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு அது ஒரு திருப்தி கிடைக்கும். பரவாயில்ல சாமி, ஏதோ ஒரு அனுகூலமாக இருந்துட்டு வெளியே போயிட்டோம், நம்மளுக்கு அது கடந்து வந்ததே ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. நோய் நொடிகள் விலகக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க போதியா. இருபத்தி ஏழு நாட்களுக்குள்ள நோய் நொடி எதனா இருந்தால் அதெல்லாம் கட்டுக்குள்ளே வந்துடும். அதுக்கேற்ற மாதிரி எதனா ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதோ கொள்றதோ இந்த மாதிரி விஷயங்களோ மருத்துவ சேவைகளோ, எட்டு என்பது நோய் கடன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு அதெல்லாம் அடைச்சு நம்ம வாய் அடைக்கிற மாதிரி தான் இருக்கும். அவருடைய பார்வையால் அதெல்லாம் முதல்ல சரி செஞ்சிருவார். அந்த அமைப்பெல்லாம் சரி சாயிச்சு நம்மளுக்கு பிரச்சனையிலிருந்து வெளியே வருவீங்க. நன்றாக உள்ளதையா ஓரளவுக்கு ஈடுகட்டக்கூடிய அளவுக்கு சுக்கிர பகவான் இடம்பெயர்வது ஒரு நல்ல அனுகூலத்தை தரும், நல்ல முன்னேற்றத்தை தரும். அதுவும் இல்லாமல் செவ்வாய் என்று சொல்லக்கூடிய சாரத்தை ஏறப்போறாரு சுக்கிர பகவான். இந்த அவிட்ட நட்சத்திரத்தை அவரே தான் நம்மளுக்கு பன்னெண்டாம் அதிபதி, அவரே தான் அஞ்சாம் அதிபதி. அதாவது எப்படி சொல்றதுன்னா இது டபுள் டபுளாக தான் இருக்குது நம்மளுக்கு. விரையாதிபதி விரையாதிபதி யோகாதிபதியாக தான் வராரு நம்மளுக்கு. பஞ்சமாதிபதியாக வரத்தால குழந்தைகளுக்கு நாம் செலவீனங்கள் செய்யக்கூடிய பாக்கியம் இல்லை, செல்வங்களுக்கு நாம குழந்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய செல்வங்களுக்கு நாம செய்கின்ற பாக்கியமாகவும் இந்த நேரத்தில் இருக்க போகுது. குழந்தை பேறு சித்திக்கின்ற காலமாகவும் இந்த நேரத்துல இருக்க போகுது சாமி. திடீர்னு நம்மளுக்கு கன்சீவ் ஆகிறதுக்கான பாக்கியம் பெண்களுக்கு சொல்றேன், ஆண்களுக்கு சொல்லலை. ஆண்கள் கன்சீவ் ஆகிடுவேன்னு சொல்லிட்டு போறீங்க. பெண்களுக்கு கன்சீவ் ஆகக்கூடிய பாக்கியம் இந்த நேரத்துல குழந்தை பேறு கிட்டுகின்ற காலம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த காலத்தை நாம பயன்படுத்தி கொள்ள வேண்டும். திடீர்னு பார்த்தோன்னா என்னன்னு தெரியல, ரொம்ப நாளாக நான் வேண்டிட்டு இருக்கேன் சுவாமி, போகாத கோயில் இல்லை. அந்த மாதிரி கோயில் செய்த புண்ணியங்கள் அனைத்தும் இந்த நேரத்துல சுக்கிர பகவானால நல்ல ஒரு அமைப்புல கணவன் மனைவி ஒற்றுமை கிடைக்கும். அவங்க பிரிந்திருந்த உறவுகள் சேருகின்ற பாக்கியம் பெற போறாங்க. ரெண்டுல வந்தாவே சுகம் கிடைக்குங்க. முதல்ல உடல் சுகம் கிடைக்கும், மனம் சுகம் கிடைக்கும், நல்ல இல்லறத்துல இன்பத்தை கொடுக்கும், சுப நிகழ்ச்சிகள் நம்ம வீட்டுல நடக்கும். முக்கியமா ரெண்டு தான் வீடு, மனைவி, மக்கள் எல்லாமே ரெண்டு தான். கடன், நோய், பிரச்சனை எல்லாமே ரெண்டு. அந்த ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலே பலவிதமான சுப நிகழ்ச்சிகளும் பலவிதமான சுப பலவங்கள வருமானமும் வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தொந்தரவான மேட்ரு எல்லாத்தையும் நம்ம மண்டையில் ஏற்றிட்டு இருக்கோம்ல, எதையோ நம்மளை போட்டு டார்கெட் பண்ணிட்டு இருக்கு, கார்னர் பண்ணிட்டு இருக்கு ஐயா, எதுனே தெரியல அப்படின்னு நினைச்சதெல்லாம் இப்பொழுது நல்ல செல்வாத்தோடு நாம நம்ம சுபலோகமாக இருப்போம். தவறான விஷயத்துல எங்கேயும் தலையிடாதீங்க, கையெழுத்து போடுற விஷயத்துல எடுக்காதீங்க. ஆசையை தூண்டுவாங்க இந்த நேரத்தில். ஏன்னா சுக்கிரன் ரெண்டாம் இடத்துலேருந்து ஆசைகளை தூண்டக்கூடிய காலம். இதில் சற்று கவனத்தோடு இருங்க. பெண்கள் விஷயத்துல கவனத்துடன் செயல்பட வேண்டிய காலமாகவும் இந்த காலம் இருக்குது. பெண்கள்னா பெண்கள் என்ன கோச்சிக்காதீங்க. தேவையில்லாத உறவுகளில் நம்ம கிட்ட போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கான அமைப்பு. ஒரு பெண்கள் விஷயத்துல கவனமாக இருங்க. பெண்கள் விஷயம் தான் என்னை திட்ட போறீங்க. ஏன்னா தவறான விஷயங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு எந்த காரணமும் நாம தீண்டக்கூடாது. அந்த மாதிரி உணர்வுகள் நம்ம கிட்ட இந்த நேரத்துல வரும். அதை பயன்படுத்திக்கணும், சரியா பயன்படுத்திக்கணும். அவர் சொன்னாரு, சாமியார் சொன்னாரு அப்படின்னு நம்ம சொல்லுகின்ற வாய்ப்பினை பெற வேண்டும். சுக்கிரன் தனுசை பொறுத்த வரைக்கும் நல்ல இழந்ததை மீட்டெடுக்கக்கூடிய காலமாகும். வருகின்ற பிரச்சனையிலிருந்து நாம் தடுத்து நிறுத்துகின்ற காலமாகவும் இந்த சுக்கிர பெயர்ச்சி ரெண்டாம் இடத்துல வருவது பெரிய யோகத்தை கொடுக்கிற காலமாக தான் இருக்கும். மனசுக்கு இதமா இருக்குங்க. ஒரே வார்த்தை சொல்ல போனா மனசுக்கு இதமா இருக்குது. பரவாயில்லைங்க, போன மாசத்தை விட இந்த மாசம் ஏதோ சமாளிச்சு நான் வெளியே வந்துட்டேன், தொந்தரவுலேருந்து நான் வெளியே வந்துட்டேன்ற ஒரு எண்ணம் முதல்ல உருவாகும். இந்த பெனிஃபிட் என்று கூட சொல்லலாம். நன்றாக உள்ளதையா தனுசை பொறுத்த வரைக்கும் மீட்டெடுக்கக்கூடிய காலம், சுப நிகழ்ச்சிகள் நம் இல்லறத்தில் நடத்தக்கூடிய காலம், அயலால் வெளியால் இந்த மாதிரி ஆட்களால் நல்ல கூடுதல் வருமானத்தை பெறுகின்ற காலமாக இது மிகையே ஆகாது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வாருங்கள். அந்த லக்ஷ்மி ஓரை என்று சொல்லக்கூடிய சுக்கிர ஓரையை பயன்படுத்துங்க. வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழு ரொம்ப சிறப்பினை தரும். அதை பூஜை அறையில் உட்காருங்க, பயன்படுத்துங்க. இறைவன் முருகப்பெருமானையோ அந்த லக்ஷ்மி தேவியோ வழிபடுங்க. நம்ம குலதெய்வத்தையும் நினைச்சுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.